அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடத்துல வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகத்தை யாராலும் வந்து நீங்க வந்து மறந்துடக்கூடாது. செவ்வாய் என்பது எல்லா மனிதனுக்கும் ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த செவ்வாய். இந்த செவ்வாயோடைய எட்டாம் பார்வைன்னு ஒண்ணு இருக்கு. செவ்வாய்க்கு மட்டும்தான் எட்டாம் பார்வை கொடுத்தாங்க, வேற யாருக்குமே வந்து எட்டாம் பார்வை கொடுக்கல. விசேஷ பார்வை அப்படிங்கிறது செவ்வாய்க்கு எட்டாவது பார்வை. இந்த எட்டாம் பார்வை, எட்டாம் இடம் என்பது காலபுருஷனுடைய எட்டாம் இடத்துக்கு உண்டானவர் செவ்வாய். அவருக்கு அந்த எட்டாவது பார்வையா கொடுத்தாங்க. அதே சமயத்துல வந்து காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் வந்து குரு, அதனால குருவுக்கு ஒன்பதாவது பார்வையா கொடுத்தாங்க. காலபுருஷனுடைய பத்தாம் இட பத்து குடையவர் வந்து யாருன்னா ஆஹ் சனி. அப்ப அவருக்கு பத்தாவது பார்வையை கொடுத்தாங்க. அந்த வகையில் வந்து செவ்வாயுடைய எட்டாவது பார்வை என்ன செய்யும்? எட்டாவது பார்வை எல்லாருக்கும் ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து அதோடைய கதிர்வீச்சு கிடைக்கும். இந்த கதிர்வீச்சு கிடைக்கும் அப்படிங்கிறது நன்மையா தீமையா அப்படின்னா அது நம்ம கர்மாவை பொறுத்தது. அந்த கதிர்வீச்சு வந்து ஒரு பார்வை என்பது அந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு அந்த இடத்துல வந்து அதிக குவிவது தான். அந்த கரெக்டா குவிஞ்சு வந்து அந்த இடத்துல லைட் வந்து அதிகமா இருக்கும் இருக்கும். அந்த இடத்த பார்வை என்பது ஒரு வெளிச்சம் தான். அப்ப செவ்வாயுடைய எட்டாவது பார்வை என்பது அந்த இடத்துல ஒரு பெரிய ரகசியம். எட்டாம் இடம் என்பது ஒரு பெரிய ரகசியம். எட்டாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய ரகசியம். அந்த ரகசியம் அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னோம்னா அதிசயமான ரகசியமாகவும் இருக்கலாம், அற்பத்தனமான ரகசியமாகவும் இருக்கலாம். இது மனிதனுடைய அந்த இடத்தை பொறுத்தளவுல. அப்ப ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து செவ்வாய் பார்க்கின்ற இடத்துல வந்து ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது. அதிர்ஷ்டம் இருக்கிறது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா ஒரு பெரிய ஆதிபத்தியம் உடைய நிலையை நமக்கு உருவாக்கி கொடுக்கும் ஆதிபத்திய நிலைமை. ஆனால் அந்த இடத்திற்குண்டான உயிர்காரகத்தை போக்கிறோம்.
உயிர்காரகத்தை போக்கிவிடும், உயிர்காரகத்தை போக்கிவிடும். அப்ப அந்த உயிர்காரகத்தை வந்து போக்கிவிடும் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு நான் வந்து தீர்வு சொல்லிடுவேன். எப்பயுமே நான் தீர்வு சொல்லாம விட மாட்டேன், தீர்வு சொல்லிடுவேன். அப்ப நம்ம இந்த செவ்வாய் அந்த அது என்ன செய்யும்னா, அந்த செவ்வாய் பார்க்கின்ற இடத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அங்கே எரிகின்ற இந்த கதிர்வீச்சை வந்து அந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா, இவன் எரிய போறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து அது என்ன சொன்னான்னா வந்து அது வாங்குவதற்கு தயாராக இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல ரொம்ப பாதிக்கப்படும், இல்லைன்னா ரொம்ப பாதிக்கப்படும். அப்ப இப்ப ஒரு செவ்வாய் பார்க்கின்ற எட்டாம் இடத்துல எட்டா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த எட்டாம் இடத்துல ஆறு குடையவன் அப்படிங்கிற கிரகம் நின்னான்னு வைங்க, என்ன ஆகும்? எதிரிக்கு கொடுக்கிற வந்து என்ன சொன்னா, குடுப்பு வந்து என்ன சொன்னா பீரங்கிட்டு அடிச்ச மாதிரி அடி நொங்கெடுத்துரும், பீரங்கிட்டு அடி விழுங்குற மாதிரி விழுந்துரும். அதுல செவ்வாய் எட்டாவது பார்வையாக பார்க்கின்ற இடத்துல ஆறு எட்டு பன்னெண்டு கூடையவர்கள் இருந்தால் நமக்கு பாதிப்பு கிடையாது. அஞ்சு குடையவன் இருந்தா, நாலு குடையவன் இருந்தா, மூணு குடையவன் இருந்தா, ரெண்டு குடையவன் இருந்தா, லக்கணாதிபதியா இருந்தா என்ன செய்வீங்க? பயங்கரமான வந்து வலி வேதனைகளை கொடுத்து விடுவான். பயங்கரமான வலி வேதனைகளை உயிர்காரகத்தில் அனுபவிச்சுதான், உயிர்காரகத்துல அனுபவிச்சுதான். ஆனால் செவ்வாய் பார்க்கின்ற செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் காலபுருஷனுடைய எட்டாம் இடம் என்பது பொருள் காரகமாக இருக்கிற காரணத்தினால உயிர்காரகத்தை வந்து இழப்பீடு இழப்பீடு அதை அடைஞ்சுதான் அடையும். அது அது ஏதோ ஒரு விதத்துல அடையும். ஆனால் பொருள்காரகம் நல்லா இருக்கும். பொருள்காரகம் வந்து அந்த எந்த இடத்தில் பார்க்கின்றதோ அந்த எட்டாம் இடத்துல வந்து பார் பார்க்கின்ற இடத்துக்கு ஒன்றை இழப்பை கொடுத்து ஒரு பிளஸை கொடுக்கும். அதனால செவ்வாய் பார்க்கின்ற இடத்தில் வந்து கிரகம் எட்டாவது பார்வையாக பார்க்கின்ற இடத்தில் கிரகங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. இருந்தால் ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் இருந்தால் வந்து என்ன சொல்றாங்கன்னா அது துர்ஸ்தானாதிபதிகளாக இருக்கிற காரணத்தினால அடி எதிரிக்கு வந்து என்ன சொன்னா பயங்கரமான அடி விழுந்துரும். அப்ப அவன் யோசனை பண்ணுவான், இவன்கிட்ட போய் மோதினா வந்து என்ன சொன்னான்னா நம்ம சீரழிஞ்சு போவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொடுத்துரும். அதே சமயத்தில் அந்த கட்டத்துக்குண்டான காரகத்துவத்தை நாம் பெரிதாக அனுபவிக்க முடியாது. அது உயிர்காரகத்துல.
இதை நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் உங்களுடைய செவ்வாய் நின்ற இடத்துல இருந்து, செவ்வாய் நின்ற கட்டத்திலிருந்து ஒண்ணு நின்று நீங்க எட்டாவது கட்டத்தை பாருங்க, அதுல உங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும், உயிர்காரகத்துல பாதிப்பு இருக்கும். எனக்கு செவ்வாய் ரெண்டுல, அப்போ ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். எட்டாவது பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். என்னுடைய தகப்பனார் இருபத்தி ரெண்டு வயசுல வந்து இறந்து போயிட்டாங்க. என்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசுல இறந்து போயிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து குரு நிக்குது. இது ஏன் விளக்கம் சொல்றேன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு விளக்கம் சொன்னா தான் அவங்களுக்கெல்லாம் புரியும். அப்ப அந்த குரு நிக்குது, அவர் ஆறு குடையவர், லக்கணத்து துலா லக்கணத்துக்கு வந்து ஆறு குடையவர் ஒன்பதுல இருக்கார், பாதகாதிபதி கோணம் ஏறி இருக்காரு. ஆனால் எந்த எதிரி மோதினாலும் செவ்வாயோடைய எட்டாம் பார்வை அந்த குருவுக்கு விழுகின்ற காரணத்தினால் எதிரி வாங்குற அடி இருக்கு பார்த்தீங்களா, சாதாரண அடியா இருக்காது. ஐயையோ இந்த ஆள் கூட ஏண்டா வந்து போ போய் சிலுவெழுத்தோம் அப்படிங்கிற இதை நான் கண்ணார பார்த்துருக்கேன். ஆனா நான் ஒண்ணுமே ஒன்றும் போ சண்டைக்கெல்லாம் போய் வந்தேன்னால அந்த மாதிரி டைப்பு கிடையாது. இந்த எதிராளிகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா நிமிந்துட்டாங்கன்னா அவங்க கடைசியில வந்து இந்த செவ்வாய் எட்டாவது பார்வையாக அந்த கட்டத்தில் இருக்கின்ற அந்த ஆறு குடையவர் ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறான். அதனால அப்படியே சல்லடை சல்லடையா வந்து என்ன சொன்னான்னா நூறு தோட்டாக்கள் அடிச்ச மாதிரி வந்து எதிரியை வந்து சீரழிச்சிரும் அப்படிங்கிறத நான் கண்ணாரவே பார்த்துருக்கேன். எவ்வளவு பெரிய கெட்டிக்காரன் வந்து மோதினாலும் கடைசியில வந்து அவன் வந்து அடி வாங்கிட்டு போகணும். அதே மாதிரி நமக்கு நல்ல காரகத்துவமுடைய கிரகங்கள் அந்த இடத்துல வந்து போய் மாட்டிக்கிட்டுச்சுன்னா சங்கடம் இல்லையா? அதே ஒரு புத்திரஸ்தான அதிபதி போய் மாட்டிக்கிட்டா அந்த குழந்தைக்கு ஆபரேஷன், கழுதை சப்ப சவுறு கழுதை குதிரை வந்துடும். இதே நமக்கு ஆறாம் ஆறாம் ஆஹ் இடத்துக்குரியவர் அங்க போய் உட்கார்ந்துருக்கிறதுனால நம்ம வந்து தம்பா பேசுறோம். அஞ்சு கூட உட்கார்ந்துருந்தா என்ன நடந்திருக்கும்? குழந்தைய கீழுக்கு பாதிப்பு வந்துரும் இல்லையா? நாலு கூட உட்காந்துருந்தா தாய் பாதிச்சிரும் இல்லையா? மூணு கூட நம்ம புகழ் பாதிக்கும் இல்லையா? ரெண்டு கூட உட்கார்ந்துருந்தா பொருளாதாரம் பாதிக்கும் இல்லையா? அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணோம். அப்ப எந்த காரகத்துவம் அந்த காரகத்துவத்திற்குண்டானதை இந்த எட்டாவது பார்வை. ஏன்னா எட்டாம் இடம் என்பது இந்த பார்வையே வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடத்துக்குரியவர் எட்டாவது பார்வையை பார்க்கிற காரணத்தினால அதுல ஒரு பெரிய வந்து என்ன சொன்னா வந்து ஒரு வீழ்ச்சிக்கு பின் ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு இதை கொடுப்பான். ஆமா, அப்ப போருக்கு போயிட்டு வர்றவன் என்ன செய்வான்? ஒரு ஒரு அரசர் போருக்கு போகிறார், வெற்றி பெற்று விடுகிறார். எத்தனாயிரம் படை வீரர்களை நீங்கள் கொண்டு போனீர்கள்? ஆயிரம் பேர் வந்தாங்கய்யா. எத்தனை பேர் உயிரோட திரும்ப வரான்? எழுநூறு பேர் வந்து திரும்ப வந்துட்டாங்கய்யா, முந்நூறு பேர் இறந்து போயிட்டாங்கய்யா. அப்படிங்கும் போது நீங்கள் வெற்றியை கொண்டாடுவீர்களா? அந்த முன்னூறு குடும்பங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து முன்னூறு குடும்ப பெண்கள் விதவையாகி விட்டீர்களே என்று சொல்லக்கூடிய மன வருத்தத்தை அடைவீர்களா? இதுதான்.
இதுதான், இதை நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஐயா நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், உங்களுடைய கேசுவாலிட்டிஸ் எவ்வளவு, என்னுடைய கேசுவாலிட்டிஸ் இவ்வளவு இருக்கு. அப்ப போருக்கு போகின்றவன் வந்து இழப்பீடை அடையாமல் வெற்றி பெற முடியுமா? முடியாது. இந்த ரணகளத்தை அங்க பண்ணியிருக்கோம். எனக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்க, நான் ஆன்மீகத்தில் வந்து சிறந்த நல்ல வந்து என்ன சொல்றேன்னா வந்து உயர்ந்த இடத்துல வந்து போவேன். ஆனால் எனக்கு ஒரு இழப்பீடு உண்டு. அந்த ஆன்மீக இடத்திற்கு வந்து ஒரு நான் ஒரு இழப்பீடு பண்ணித்தான் அங்க பெரிய வெற்றியை கொண்டு வரும். இழப்பீடு என்பது என்னுடைய பொருளாதாரம், வெற்றி என்பது அங்கிருந்து கிடைக்கக்கூடிய ஆன்மீகம். அப்ப நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். இது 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 இந்த கோவில் ஒன்பதாம் இடம் என்பது கோவில் சார்ந்த ஒரு விஷயம். இந்த கோவில் சார்ந்த விஷயம் அப்படிங்கும்போது இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போனேன்னா, இன்னைக்கு காலையில ஒரு கோ ஒரு கழுமலம் முருகன் கோயிலுக்கு போறேன். இது என்னுடைய சொந்த பிரதாபத்தை யாரும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, இது விளக்கம் தான். இந்த விளக்கத்தை வந்து என்ன புரிஞ்சுக்கிடுங்க. இதே மாதிரி நீங்க வந்து உங்க ஜாதகத்தை போட்டு பார்க்கணும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகத்தை போட்டு பார்த்தீங்கன்னா தான் விளங்கும். விள உதாரணம் இல்லாமல் சொல்ல முடியாது. அப்ப உள்ள போகும்போது என்ன சொன்னோம்னா, எப்படி இருந்தாலும் என்ன சொன்னா நூறு ரூபா செலவு. வெளியே வரும்போது பெரிய ஒரு ஒரு திருப்தி, நிறைய திருப்தி இருக்கும். மறுநாள் என்ன செய்யும் தெரியுமா? அந்த ஒன்பதாம் இடத்துக்குள்ள உள்ள போகத்தான் செய்வேன். அது வந்து ஒரு சுகத்தை காட்டி விட்டது. ஒரு நாள் போனேன், ஒரு செயல் செஞ்சேன், வெற்றி கிடைச்சது. மறுநாள் போனேன், வெற்றி கிடைச்சது. இப்ப டெய்லி போக ஆரம்பிச்சிட்டேன். அப்ப ஒரு இழப்பீட்டையும் கொடுக்கிறது, ஒரு வெற்றியையும் கொடுக்கிறது. இதுதான் செவ்வாயோடைய செவ்வாயோடைய தாற்பயம். ஏன்னா அவ அவருடைய உண்மையான சொரூபம் என்பது ஒன்லி ஒன், போரில் வெற்றி பெறுவது. அவருடைய உண்மையான சொரூபம் என்ன சொல்றாங்கன்னா வந்து வெற்றி அல்லது மரணம், இப்படித்தான் இருக்கும். அப்ப அது அவர் பார்க்கின்ற இடத்தில் ஒரு பெரிய வெற்றி உண்டு. அந்த பார்க்கின்ற இடத்துல உங்கள்கிட்ட ஒரு பெரிய ரகசியம் உண்டு. உங்களை அறியாமலே அந்த ரகசியத்தை வந்து வைத்து உங்களுக்கு பலன் கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் அது ஒரு வீழ்ச்சியும் உண்டு. அதனால இதற்கு என்ன ஐயா இப்படி வந்து பெரிய யோகத்தையும் சொல்றீங்க, பெரிய மைனஸையும் சொல்றீங்களே, இதை ரெண்டையும் சமன்படுத்தக்கூடிய சக்தி ஏதாவது இருக்கிறதா? இருக்கிறது. காலபைரவர், காலபைரவருடைய வழிபாடை, இந்த தோஷத்தை உங்களுடைய இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ரெமெடி தான். உங்களுடைய செவ்வாய் உங்களுடைய எந்த இடத்தை எட்டாம் எந்த எந்த இடத்தை பார்க்கிறாரோ, எட்டாவது பார்வையா பார்க்கிறாரோ, அந்த இடத்திற்கு பாதிப்பு வராமலும் நீங்கள் ரொம்ப நொம்பலப்படாமலும் ரொம்ப கஷ்டப்படாமலும் இருப்பதற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா காலபைரவர் வழிபாடு பண்ணணும். அந்த காலபைரவர் வழிபாடு வந்து அமாவாசை அன்று நீங்கள் பண்ண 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 இதனால் ஏற்படக்கூடிய பலவீனம், கஷ்டம் அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். பலவீனம், கஷ்டம் அனைத்தும் தீர்வு கிடைக்கும். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், செவ்வாயுடைய மூன்று பார்வைகள் இருக்கிறது. நாலாவது பார்வை, ஏழாவது பார்வை, எட்டாவது பார்வை இருக்கிறது. இந்த பார்வை படுகின்ற இடங்களில் கிரகங்கள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஒரு பொருள் ஒரு நாள் ஒரு பொழுதாவது உங்களுடைய என்னதை இழத்துனுவீங்க, சொந்த வீட்டை இழந்து விடுவீர்கள். செவ்வாய் பார்க்கின்ற இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. நாலாம் இடத்துல பார்க்கிறார் இல்ல, ஏழாம் இடத்துல பார்க்கிறார் இல்ல, எட்டாம் இடத்துல பார்க்கிறார் இல்ல. அவர் நின்ற இடத்துல இருந்து நாலு ஏழு எட்டை பார்க்கிறாரு, எதுலையுமே இல்லைன்னா ஒரு நாள் ஒரு பொழுதாவது உங்களுடைய வீட்டை விற்று விட்டு நீங்கள் வந்து வாடகை வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுவார். அதிலும் கவனமாக இருங்க. அப்ப என்ன செய்யுங்க, செவ்வாய் நம்மளுடைய கட்டத்தில் வந்து மூணு இடத்தையும் பார்க்கல, இல்லை ஒரு இடத்துல பார்க்கலைன்னாலும் இந்த இந்த மைனஸ் உண்டு. ஒரு இடத்த பார்த்தாலும் அந்த இடத்துல வந்து கிரகம் இல்லைன்னா அந்த மைனஸ் உண்டு. அப்ப என்ன சார், உங்க பேர்ல வீடு வச்சு கொடுக்கக்கூடாது. உங்க மனைவியை ஜாதகத்தை பாருங்க. அந்த ஜாதகத்துல வந்து என்ன சொல்றாங்க, அந்த அம்மாவுக்கு அந்த செவ்வாய் பார்க்கின்ற இடத்துல நாலாம் இடத்துல கிரகம் இருக்கு, ஏழாம் இடத்துல கிரகம் இருக்கு, எட்டாம் இடத்துல கிரகம் இருக்குன்னா எழுதி வச்சிருங்க. இல்ல பிள்ளைகள் வந்து வயதுக்கு வந்து விட்டது, அந்த குழந்தைகளுக்கு அப்படி இருக்குது அப்படின்னா எழுதி வச்சிருங்க. இல்லைன்னா அந்த சொத்து இழக்கப்படும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இது உண்மை, இது நூறு பெர்சன்ட் உண்மை. எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்றேன்னா, நான் வந்து இதை அனுபவத்தில் பார்த்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதனால இதற்கு தீர்வும் சொல்லியாச்சு, யாரும் பயப்பட வேண்டாம். அந்த எட்டாவது பார்வைக்கு ஒரு வலிமை உண்டு, வெற்றி உண்டு. ஆனால் வந்து கேஷுவாலிட்டிஸ் உண்டு. அது எந்த இடமா இருந்தாலும் சரிதான், ஆனால் ஜெயிச்சிருவீங்க. அதே சமயத்துல இதற்கு தீர்வு என்பது அமாவாசை என்று காலபைரவர் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் இந்த தோஷத்துடைய தாக்கம் வந்து குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.